ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஆதிரன் குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு விளையாடிட்டு இருக்கிறாரு. அவர் ஷூ வச்சு அவர் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. ஏய் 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 ஏய், அங்கங்க போகிற மறுபடியுமே என்ன விளையாண்டு தரணும். எங்கே போறீங்க? இப்போ என்ன பண்ணணும்? ஒன்று ஃபேனை ஆஃப் பண்ணணுமாமா. இப்போ அந்த ஃபேனை போய் எடுத்து இப்போ அவனை ஆன் பண்ணி விடணுமாமா. பார்த்துக்கோ. பாருங்க, ஜாலியாக சேர்ந்து நின்றுக்கிறாரு பாருங்க, எப்படி ஜாலியா. என்னத்தங்க? இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு. பாருங்க, தூங்கி தூங்கி ஒரு மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். மாத்திரை போட்டு தூங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கடையில் வாங்கிட்டு வந்தா ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. 600 ரூவா போட்டு சாப்பாடு, நாலு சாப்பாடு 600 ரூவா போட்டு வாங்கிட்டு வந்து, 150 ரூபா ஒரு சாப்பாடு. பூரா இந்த பிராய்லர் சிக்கன் தான். சரி சரி, ஏதோ ஒரு சிக்கன் செஞ்சு கொடுக்குறாங்க. டேஸ்ட்டு மனசாட்சியே இல்லாமல் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. டேஸ்ட் வாயிலே வைக்கும்போது ரசம் அதுக்கு மேலே வெறும் பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. என்னை வீட்டில எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. பாப்பா, என் தங்கச்சி எல்லாம், இந்த பாப்பா தங்கச்சி ரெண்டு பொண்ணு தானா, காயத்ரி எல்லாம் இங்க கழுவி கழுவி ஊத்துறாங்க. எப்படிதான் இப்படி மனசாட்சி இல்லாம சாப்பாடு செய்யறாங்களோ அப்பா. அவங்களா திம்பாங்களா இல்லை வீட்டில் தனியே செஞ்சு சாப்பிடுவாங்களா எனக்கு தெரியல. கம்முன்னு வீட்டில் ஒரு அரை கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்து செஞ்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். வீடியோ சரியா வரலின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு கூட ஒரு சப்ஸ்கிரைபர்லாம் வந்து ஃபேமிலியோட பார்த்துட்டு தான் போனாங்க. வீடியோ எடுக்க டைமில் எனக்கு கொஞ்சம் வேற ஒரு டென்ஷன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்க. மாதிரி குட்டி எப்படி விளையாண்டுக்கிறாருன்னு பாருங்க. வாஷிங் மிஷின் இன்னும் பிரிக்கவே இல்லை. வந்தாங்கன்னா வந்து பிரித்து செட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ நான் போடுறேன். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு எல்லாரும் சேர்ந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு சின்ன அப்டேட்டு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.